கொடைக்கானல். கொடைக்கானல்னாலே அழகான ஆபத்து நிறைஞ்ச இடம்தான். நல்ல ஒரு சுற்றுலாத்தலம். ஆனால் கவனமாக போய் கவனமாக வரணும். அப்படித்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டால்பின் நோஸ். இந்த டால்பின் நோஸை பற்றி நம்ம சொல்லணும்னா இதுவும் பயங்கர ஆபத்துள்ள இடம்தான். டெவில்ஸ் கிச்சன் இருக்கிற இடம் குணா குகையில் கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குது, பண்ணியிருக்காங்க அந்த ஆபத்தில் போய் சிக்காத அளவுக்கு. ஆனால் அந்த டால்பின் கிச்சன் டால்பின் நோஸில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையும் கிடையாது. இங்கே மிக குறைந்த அளவில் தான் ஆட்கள் போவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் சிரமப்பட்டு போய் பார்க்கக்கூடிய இடமா இருக்குது. வாங்க அதை விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம போன வாகனம் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி அந்த வாகனத்தை நம்ம நிறுத்த வேண்டியது வருது. அதுக்கு அங்கிட்டு அது போகாது. ஏன்னா சரிவான மலைப்பாதையில் நம்ம இறங்கணும். அப்படி சரிவான மலைப்பாதையில் நம்ம இறங்கி பயணம் பண்ணும்போது இந்த டால்பின் நோஸை பார்க்குறதுக்காக உடல் ஆரோக்கியம் உள்ளவங்க மட்டும்தான் அதில் போக முடியும். இதயம் பலகீனமாக இருக்கவங்க எல்லாம் போக முடியாது. சத்து குறைபாடு உள்ளவங்களாம் போக முடியாது, போகாதீங்க. ஏன்னா அந்த பாதை ரொம்ப சருகலான பாதை. ஒரு சில இடங்களில் ஒருவர் கையை பிடிச்சி தான் போகணும். செங்குத்தாக பாறை இருக்கும், ஒரு ரெண்டு அடி மூணு அடி பள்ளம் இருக்கும். அப்படிலாம் போக வேண்டியது இருக்குது. அந்த இடத்துக்கு குதிரைகள் போகுது, குதிரையில் கூட்டு போகிறாங்க. அப்படி போகிறது ரொம்ப பயமாக இருக்கும். அதுக்கு நம்ம நடந்தே போயிடலாம். கையில் ஒரு கம்பு கை தடியை வச்சுட்டும் போகிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்து நிறைஞ்ச பாதை தான் அது. அப்படி நம்ம போகும்போது இடையில சிற்றுண்டி கடைகள் வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு கடைகள் இருக்குது. அங்கே நம்ம தேநீர் அருந்தலாம், கொஞ்சம் ஓய்வு எடுக்க முடியும். ஒரு சில இந்த சொட்டர் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கடைகளும் இருக்குது அந்த பள்ளத்தாக்கில். அப்படி நம்ம போகும்போதே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப மேக கூட்டங்கள் அந்த இடத்த வந்து அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மேக கூட்டங்கள் வந்து நம்ம மேலே மோதிட்டு போகுது அப்படின்னு நம்ம அந்த காற்றை இழுத்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அருமையாக இருக்கும். அப்போ அந்த இடங்கள்ல சில இடங்கள்ல நம்ம உட்காந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி மரத்துலேயே பெஞ்செல்லாம் பண்ணியிருக்காங்க, மரக்கட்டையில். அதில் உட்காந்து செல்ஃபி எடுக்க நல்ல அருமையான பாயிண்டாக இருக்குது. அப்படியே மெதுவாக அதை கடந்து போனோம் அப்படின்னா இந்த டால்பின் நோஸ் அந்த இடத்த போய் அடைய முடியுது. அங்கே இருந்து பார்க்கும்போது அடுக்கடுக்காக மலைகள் நிறைய தென்படுது நமக்கு. அப்போ அந்த இடம் மிக உயர்ந்த உயரமான இடம்னு நம்மால் யூகிக்க முடியுது.
அப்போ அந்த டால்பின் நோஸுங்கிறது மொத்தத்தில் ஒரு ஒரு அரை ஒரு ஆறு சென்ட்டு உள்ள இடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடத்துல நம்ம நிற்கிறோம், மலையோட உச்சி. அதிலிருந்து மெதுவாக நடந்து போனோம்னா ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு இறங்கணும். அப்படி இறங்கி அந்த இடம் மொத்தமே ஒரு ஒன்றரை மீட்ரு தான் இருக்கும் அந்த பாறை. அதோட எட்ஜுக்கு போகிறாங்க அப்படியே முன்ன மெதுவாக நடந்து. அப்படி நடந்து போய் அந்த இடத்துல இருந்து தான் செல்ஃபி எடுக்கிறாங்கங்க. எந்த பாதுகாப்பும் கிடையாது, கை பிடிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. தவறி விழுந்தாங்கன்னா பல அடி ஆழமுள்ள ஒரு மலை உச்சி அது வந்து. கீழே விழுந்தால் தேடி பிடிச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு பெரும் பள்ளத்தாக்கு. ஆனால் அப்படி இடத்துல போய் நின்று உக்காந்துலாம் எடுக்கிறாங்க. ரொம்ப மனதைரியம் உள்ளவங்க அவங்கெல்லாம், பாராட்டணும். ஆனால் இது அசட்டுத்தனமான தைரியம். அப்படி பாதுகாப்பு இல்லாத இடத்துல போய் நம்ம என்னத்தை சந்தோஷத்தை கொண்டாட போகிறோம்? எதிர்பாராமல் விழுந்துட்டா நம்ம குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு போக தான் செய்கிறாங்க, பார்த்து ரசிக்கிறாங்க. நாமளும் போகலாம், பார்க்கலாம், ரசிக்கலாம். ஆனால் அந்த எட்ஜுக்கு போகிறத தவிர்க்கிறது நல்லது. என்னை அழைச்சிட்டு போனவங்களும் மெதுவாக கையை பிடிச்சி கூட்டு போனாங்க. இருந்தாலும் நம்ம மனசாட்சிப்படி அந்த இடத்துக்கு போக என் மனசு ஒத்துக்கிடலை. ஆகையால் நான் தள்ளி நின்று தான் பார்த்தேன். இவ்வளவு ரிஸ்க் எடுத்து எதுக்கு போய் நம்ம உயிரை விடணுமா என்ன அப்படின்னு. உயிர் என்ன அந்த அளவுக்கு மிக குறைவானதா? நம்ம சொந்த நினச்சா கிடைக்குமா அப்படின்னு பல சிந்தனைகள் வந்துச்சு. ஆனால் இந்த டால்பின் நோஸை போய் பார்க்கணும், ரொம்ப சிரமப்பட்டு தான் போய் பார்க்கணும் அந்த இடத்துக்கு. அதே மாதிரி மேலே ஏறி வரும்போது மழை வந்துருச்சு நாங்கள் வரும்போது. அப்போ நாங்கள் போன பாதையில் கால் வச்சா வழுக்குது, வழுக்கும் பகுதி ஆயிடுச்சு, எல்லாம் மண் தரை. ஆகையால் ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள், பாதுகாப்பாக தள்ளி நின்று பாருங்கள், ரொம்ப எட்ஜுக்கு போகாதீங்க. நல்லா செல்ஃபி எடுக்க நல்ல இடம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ரசிக்க வேண்டிய இடம்தான். ஆபத்து இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. போய் பார்த்துட்டு வாங்க.